கர்த்தருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தங்கள் செவிகளை சாய்த்த நீங்கள் அனைவரும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் நம்முடைய தியானத்துக்காக நாம் எடுத்துக்கொள்ளப்பட்டதான வேத பகுதி 2 நாளாகமம் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன். கர்த்தருடைய நாமம் தரிக்கப்பட்ட அன்பான தேவனுடைய ஜனமே, நாம் தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்தாமல் தேவனுக்கு முன்பாக பெருமை கொண்டவர்களாக நாம் கர்த்தருக்கு எதிர்த்து நடக்கும் பொழுது தேவன் நம்மீது கொண்ட கோபத்தின் நிமித்தமாக நாம் வாசம் பண்ணும் இந்த தேசத்திலே வறட்சிகளையும் பஞ்சங்களையும் கொள்ளை நோய்களையும் கர்த்தர் அனுமதிக்கிறார். கர்த்தர் நம் குற்றங்களை நமக்கு மன்னித்து மீண்டும் நம் தேசத்திற்கு அவர் சேமத்தை கொடுக்க வேண்டுமேயானால் நம்மிடத்திலே 4 காரியங்கள் காணப்பட வேண்டும். முதலாவதாக, தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்த வேண்டும். இளையகுமாரன் தகப்பனுக்கு முன்பாக, தகப்பனே, பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு முன்பாகவும் பாவம் செய்தேன் என்று தன்னை தாழ்த்தினது போல நாமும் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நம்மை தாழ்த்த வேண்டும். இரண்டாவதாக, நம்முடைய தேவனை நோக்கி நாம் ஜெபிக்கக்கூடியவர்களாக காணப்பட வேண்டும். நம்முடைய தேவன் ஜெபத்தை கேட்கிறவராகவும் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நமக்கு உத்தரவு கொடுக்கக்கூடியவராகவும் அவர் இருக்கிறார். மூன்றாவதாக, கர்த்தருடைய முகத்தை நாம் தேட வேண்டும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் கர்த்தருடைய முகத்தை தேடும் போதெல்லாம் கர்த்தர் நமக்கு சமீபமாய் கடந்து வருகிறார். நான்காவதாக, நம்முடைய பொல்லாத வழிகளை விட்டு கர்த்தரிடத்திலே மனம் திரும்ப வேண்டும். கர்த்தருடைய நாமம் தரிக்கப்பட்ட தேவ ஜனங்களாகி நம்மிடத்திலே இந்த 4 பண்புகளும் காணப்பட்டால் கர்த்தர் அவைகளை கண்டு நம்முடைய அக்கிரமங்களை நமக்கு மன்னித்து எல்லா நோய்களையும் நம்மை விட்டு அகற்றி நாம் வாழும் இந்த தேசத்திற்கு கர்த்தர் சேமத்தை கொடுப்பார்.